Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் கட்டாயமாக்கப்பட உள்ள நடைமுறை. மூன்று அவசர தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகம். இறுதி சடங்கிற்கு சென்ற வாகனம் நூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. பாடுத்துறை தொழிற்சாலையொன்றில் பாரிய தீ விபத்து. மோசடிகளுக்காக பயன்படுத்தப்படும் இலங்கை மத்திய வங்கியின் லட்சினை வெளியான எச்சரிக்கை. இரவு நேரம் இடம்பெற்ற கோர விபத்து, ஒருவர் பலி, சிறுமி உட்பட மூவர் படுகாயம். வேன் மோதியதில் பாதசாரி உயிரிழப்பு. ட்ரில்வினுக்கு எதிரான வன்முறை ஆர்ப்பாட்டத்திற்கு இபிடிபி கண்டனம். மின்னல் தாக்கம் தொடர்பில் வெளியான எச்சரிக்கை. தம்புள்ளையில் பனிரெண்டு பில்லியன் செலவில் அதிநவீன புதிய வைத்தியசாலை. தொடர்வன விரிவான செய்திகள். பாடசாலை வேன்களுக்கு சிசிடிவி கேமரா அமைப்புகளை கட்டாயமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், போக்குவரத்தின் போது பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு ஏற்படும் துன்புறுத்தல்கள் அதிகரித்துள்ளன. எதிர்காலத்தில் அதனை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எமது அரசாங்கம் முன்னெடுக்கும். அத்துடன் பாடசாலை போக்குவரத்து சேவைகள் மற்றும் அலுவலக போக்குவரத்து சேவைகளுக்கான வழிகாட்டல் நெறிமுறைகளை ஜனவரி மாதம் முதல் அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்குள்ள ஒரே தீர்வு பயணிகளை பலப்படுத்துவதாகும். ஒரு பெண்ணுக்கோ அல்லது ஒரு பிள்ளைக்கோ யாராவது பாலியல் தொல்லை கொடுக்க முயற்சித்தால் அதை கண்டும் காணாதது போல் இருக்காமல் அதற்கு எதிராக செயல்படும் மனிதர்கள் தேவை. ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி. ஆனால் என்ன நடந்திருக்கிறது என்றால், எமது பேருந்து துறையில் உள்ள சில மோசமான நிலைமைகள் காரணமாக மக்கள் பயப்படுகிறார்கள் இன்னொருவருக்காக முன்வருவதற்கு. அதனால் பேருந்து துறையை தொழில்முறை நிலைக்கு கொண்டு வருவது, முச்சக்கர வண்டி துறையை தொழில்முறை நிலைக்கு கொண்டு வருவது, செம்மஞ்சள் நிறம் சிவப்பு பக்கத்திற்கு செல்லாமல் பச்சை பக்கத்திற்கு கொண்டு வர நாங்கள் எடுக்கும் முயற்சி என்று நான் நினைக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார்.
பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை தடுக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் பதினாறு நாட்கள் கொண்ட வேலை திட்டம் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். இந்த செயற்திட்டத்தின் முதற்கட்டமாக சமூகத்தில் பாலியல் வன்முறைகளுக்கு முகங்கொடுக்கும் பெண்கள் முறைப்பாடளிக்க மூன்று அவசர சேவை தொலைபேசி இலக்கங்களை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி சமூகத்தில் பாலியல் ரீதியான வன்முறைகளுக்கு உள்ளாகும் பெண்கள் போலீஸ் திணைக்கள பெண்கள் மற்றும் சிறுவர் பணியகத்தின் நூற்றி ஒன்பது என்ற இலக்கம், பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான தேசிய உதவி சேவையின் பத்தொன்பது முப்பத்தி எட்டு என்ற இலக்கம், இலங்கை கணனி அவசர ஆயத்த அணியின் நூற்றி ஒன்று ஆகிய இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு தெரியப்படுத்த முடியும். உலக சுகாதார ஸ்தாபனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறிக்கைகளின்படி உலகம் முழுவதும் சுமார் முன்னூற்றி பதினைந்து மில்லியன் பெண்கள் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இறுதிச் சடங்கு இல்லத்திற்கு நாற்காலிகள் மற்றும் உபகரணங்களை ஏற்றிச் சென்ற லொரியொன்று ஹட்டன் டன்பார் எஸ்டேட் வீதியில் நூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் ஓட்டுநர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்தனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த விபத்து நிகழ்ந்தது. இந்த விபத்து இடம்பெற்றதற்கான காரணம் கனமழை மற்றும் அடர்ந்த மூடு பனியினால் வீதி தெளிவில்லாததால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த ஓட்டுநர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை ஹட்டன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாணந்துறை ஹீரண பகுதியில் இன்று பகல் தொழிற்சாலை ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயை அணைக்க ஏழு தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக மொரட்டுவை தீயணைப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. சேத விபரங்கள் பற்றிய தகவல்கள் மற்றும் தீ விபத்துக்கான காரணம் குறித்த தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. இலங்கை மத்திய வங்கி இலச்சினையை தவறாக பயன்படுத்தி வரும் சம்பவங்கள் அதிகளவில் பதிவாகி வருவதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இவ்வாறு இலங்கை மத்திய வங்கியின் இலச்சினையை தவறாக பயன்படுத்தி சமூக வலைதளங்களில் பல ஏமாற்று பேர் வழிகள் மோசடியான வியாபாரங்களை நடத்தி வருவதாகவும் இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ சமூக வலைதளத்தில் இது தொடர்பில் பதிவிட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டு வரும் வியாபாரங்கள் எவற்றுடனும் இலங்கை மத்திய வங்கிக்கு தொடர்பு இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்களை விழிப்பாக இருக்குமாறும் இத்தகைய மோசடியான வியாபாரங்களுக்கு அகப்பட்டு எஞ்சிய பணத்தை இழக்க வேண்டாம் எனவும் இலங்கை மத்திய வங்கி எச்சரித்துள்ளது.
ரம்புக்கன தலகொள்ள பகுதியில் நேற்றிரவு பாரிய மரம் ஒன்று முறிந்து வீதியில் சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியின் மீது விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்தார். மூன்று பேர் காயமடைந்தனர். மாவனெல்ல ரம்புக்கன சாலையில் இரவு ஒன்பது இருபது மணியளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. இரண்டரை வயது சிறுமி உட்பட நான்கு பயணிகள் முச்சக்கர வண்டியில் சிக்கிக் கொண்டனர். உள்ளூர்வாசிகள் மற்றும் காவல்துறையினர் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு மாவனெல்லை அடிப்படை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். முச்சக்கர வண்டியின் முப்பத்தி ஏழு வயது ஓட்டுநர் படுகாயமடைந்துள்ளார். லோலே கொடவைச் சேர்ந்த மற்ற மூன்று பேர் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். மரம் விழுந்ததால் அருகில் நிறுத்தப்பட்டிருந்த பாரவூர்தி மற்றும் ஒரு வியாபார நிலையம் சேதமடைந்துள்ளது. பொலனறுவை ஹபரணை மட்டக்களப்பு வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த வீதியில் இருந்த பாதசாரி கடவையொன்றில் வீதியை கடந்த பாதசாரி ஒருவர் மீது வேன் ஒன்று மோதியதிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த பாதசாரி பொலனறுவை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். பொலனறுவையைச் சேர்ந்த அறுபது வயதான நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் வேனின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். புலம்பெயர் தமிழ் மக்களில் ஒரு பிரிவினர் கோமா நிலையில் இருந்து மீண்டு யதார்த்தத்தினை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ள ஈபிடிபி லண்டனில் ஜேவிபி தலைவர்களுள் ஒருவரான டில்வின் சில்வாவிற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட வன்முறை ஆர்ப்பாட்டத்திற்கு தமது கண்டனத்தினையும் வெளிப்படுத்தியிருக்கின்றது. யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட ஈபிடிபி கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்தினால் குறித்த கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. மேலும் விமர்சனங்களுக்கு அப்பால் கடந்த ஆயுத வழிமுறையில் ஈடுபட்டு பின்னர் ஜனநாயக நீரோட்டத்தில் இணைந்த தரப்பு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கின்றது. குறித்த தரப்பு தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்கின்றது. புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட போதிலும் அந்த அமைப்பு சார்பாக உயிரிழந்தவர்களை அவர்களின் உறவுகள் நினைவு கூற அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்கின்றார்கள். அரசியல் கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக பரிசீலிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். இவ்வாறான சூழலில் டில்வின் சில்வாவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்படுவதை அறிவு சார்ந்து சிந்திக்கின்ற யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தற்போதைய சூழலில் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் கோமா நிலையில் இருக்கின்றார்கள் என்ற சந்தேகத்தினை ஏற்படுத்துகின்றது என்று தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடிய சாத்தியமுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி மேல் சபரகமுவ, ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் பொலனறுவை, மட்டக்களப்பு, அம்பாறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் இந்த எச்சரிக்கை இன்று இரவு பதினொன்று முப்பது மணி வரை அமுலில் இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களை கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
மூன்று ஆண்டுகளுக்குள் கட்டுமான பணிகளை நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக எழுநூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தம்புள்ளை ஆதார வைத்தியசாலையை புதிய இடத்தில் நிறுவுவது தொடர்பாக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் நேற்று தம்புள்ளை வலகம்பா பிரிவினா வளாகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் முதற்கட்ட திட்டங்கள் தயாரிக்கப்பட்டன. இந்த புதிய மருத்துவமனையின் முழு கட்டுமானத்திற்கும் சுமார் பனிரெண்டு பில்லியன் ரூபாய் செலவிட எதிர்பார்க்கப்படுவதாகவும் முதல் கட்டத்தின் கீழ் நூற்றி முப்பது நோயாளர்களுக்கான படுக்கை வசதிகளை தொடங்கி அதிகபட்சமாக இருநூறாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கட்டுமான பணிகளை மூன்று ஆண்டுகளுக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மக்கள் தொகை மற்றும் நகர பயன்பாட்டின் தன்மையை கருத்தில் கொண்டு தம்புள்ளை ஆதார மருத்துவமனை உட்பட நாட்டிலுள்ள நான்கு மருத்துவமனைகளை விரைவில் அபிவிருத்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் புதிய மருத்துவமனை தற்போதைய தம்புள்ளை மருத்துவமனையில் அல்லாமல் நவீன முறையில் கட்டப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் தம்புள்ளை மாகாண செயலக பிரிவின் பொகரன் விவ கிராம அலுவலர் பிரிவில் உள்ள ஒரு காணி பகுதியொன்று புதிய தம்புள்ளை மருத்துவமனையை நிர்மாணிப்பதற்காக ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இங்கு உடனடியாக கட்டுமான பணிகளை தொடங்க வேண்டியதன் அவசியத்தையும் அமைச்சர் வலியுறுத்தினார். கட்டுமான பணிகளை தொடங்கி தம்புள்ளை மாவட்ட அடிப்படை மருத்துவமனையின் அபிவிருத்தி மற்றும் இடமாற்றம் தொடர்பாக மத்திய மாகாண தலைமைச் செயலாளர் தம்புள்ளை வலகம்பா பிரிவினா வளாகத்தில் நேற்று காலை கூட்டப்பட்ட சிறப்பு கூட்டத்தில் பங்கேற்ற போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.